யார் அந்த வேலையை பார்த்தது?
ஆண்கள் நாங்கெல்லாம் இங்க பாருங்க, மூஞ்சுக்கு பவுடர் கூட அடிக்கல, சும்மா கழுவுனோம்.
தீபா.
அண்ணன் வீட்டுல அப்படியே கிளம்பி வந்த கலைவாண அண்ணன் வீட்டுல
ஏய் ஏய் ஏய்,
மூணு மணி நேரம் மூணு நாள் மேக்கப் போட்டு மூஞ்சி பாக்குற மாதிரியாவது மேடைக்கு வந்திருக்கியா? ரொம்ப தலையை விரிச்சு பெரியாச்சி மாதிரி வந்திருக்கிற.
ஏன் நான் பாக்குற மாதிரி இல்லையா?
நான் சொல்லமா, ஊரு ஆண்களுடைய தான் சொல்றேன், நீ பாக்குற மாதிரி இருக்கியா?
எந்த ஆண்களும் அப்படிலாம் சொல்லல. அக்கா என் இங்க பாரு, என்ன அண்ணன் எக்கோலாம் கம்மி பண்ணுங்க, நான் பாடலாம் மாட்டேன்.
இங்க உன்னை பார்த்தோன்னே விக்கியா எந்திரிச்சு ஓடி போயிட்டான், தெரிச்சு ஓடி போயிட்டான்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த எக்கோவெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணுங்க. ஹலோ
இப்ப தேனே தோத்துட்டு நீ எதுக்கு வந்த? பாத்தியா உனக்கான மியூசிக் எப்பா எல்லாம் சேர்ந்து அந்த மியூசிக் டைரக்டர் பெரிய கைதல் கொடுங்க.
பாவிங்களா,
எப்பா அவன் முதல்ல பார்த்தோன்னே
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஊர் மக்களே ஷாக் ஆயிட்டாங்க.
ஏய் கூடவே தானையா சுத்துறீங்க? யார் இந்த வேலையெல்லாம்?
ஆட்டுக்குட்டி வந்தா
கீழ இருந்து வருதா? நீங்களா?
விக்கிய பார்த்து பயமுறுத்தாத.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் அஜித் குமார்.
இங்க பாரு, இப்போதான் எந்திரிச்சு போனா
ஏய் வெயிட் பண்ண, சும்மா விக்கி விக்கின்னு. அஜித் குமார் மாதிரி என்ன அழகா இருக்காரு, நல்லா அவருக்காக ஒரு தடவை கைத்தட்டு.
கால்ல உழுகாத, கால்ல உழுகாத.
ஆமா ஆமா ஆமா.
யார் இந்த வேலைய பாக்குறது?
அது என் மக்களோட மைண்ட் வைஸ் அப்படி கேக்குது.
இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், இன்னொரு தடவை என்ன என்ன கிண்டல் பண்ணி ஏதாவது பாட்டு போட்டீங்கன்னா நைட்டு இதை விட கொடூரமா கனவுல வருவேன்.
தேனா தோத்து போயிட்டல, நீ இப்பயே கொடூரமா தானமா இருக்க,
அதான்.
இதை விட கொடூரமா
பொம்பளை பிள்ளைங்க நாங்கெல்லாம் கொடூரமா இருக்கோமா? இந்த ஆம்பளை என்ன அழகா இருக்கு, இது ஒரு மண்டை, இதுக்கு ஸ்டைலு புள்ளிங்கோ, இதுக்கு ஒரு டான்ஸு, சூப்பரா இருந்தீங்க தலைவா.
ஃபேஷன்.
என்ன வாயா உனக்கு?
தெரியும், இப்ப கண்டுபிடிச்சிட்டேன். பல வருஷமா என்னை இதே மாதிரி மேடையில பேசும்போதெல்லாம் என்னை பேச்ச கட் பண்ணி கட் பண்ணி இந்த வரேன், இப்ப ஒயரை கட் பண்ணி விட போறேன், எல்லாம் சரியா போயிரும்.
அவர் சென்னையிலே வந்திருக்காரு, பயமுறுத்தாத.
இல்ல நான் என்ன கேக்குறேன், தேனே தோத்துருச்சு நீ என்ன பண்ண வரேன்னு ஒரு வார்த்தை கேட்டியே. தேனுக்கிட்ட பாட்டு பாடி என்னால ஜெயிக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா பேசி என்னால ஜெயிக்க முடியும், பாக்குறியா?
இத கை தட் கை தட்டலாம் தோத்து போயிட்டீங்களேம்மா.
யாரா அது?
வாடா போடான்னு சொல்லுது பாத்துக்க சங்கடி காப்புல.
மாது நீங்களா?
இல்ல ஆமா,
எழில் நீங்களா? ஏய் என்ன எல்லாரும் நம்ம டீமே இன்னைக்கு என்ன என்ன இப்படி பண்றீங்க?
இல்ல உன் அழக பார்த்து எல்லாம் ஷாக்கா இருக்காங்க.
ஓ, இதுக்கு பேர் தான் அழகுல மயங்கிறத.
இந்த காக்கா சவுண்ட் விட்டா பத்தியா பங்காளி, சாதா காக்கையில அண்டா காக்காவே மேடைக்கு வந்த ஒரு அற்புதமான அழகு.
இப்ப யாருன்னு எனக்கு தெரியும்.
அட வரப்போத.
டேய் அண்ணே இங்க பாருங்க அண்ணே, அண்ணே இத பூரா கட் பண்ணுங்கண்ணே. கொஞ்ச நேரத்துக்கு இதை அம்புட்டியும் ஆஃப் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமா, இவங்களோட மட்டும் கொண்டே வச்சுங்க. நீ போற வழியிலே வித்துட்டு போயிரு எல்லாத்தையும். நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுக்கு?
ஏய் சரி, நான் என்ன கேட்கறேன், வந்ததுல இருந்து சும்மா கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. ஏன் முன்னாடி ஒரு தடவை கை தட்டு வாங்கி காட்டுறா பாப்போம்.
நான் கை தட்டெல்லாம் உன்ன மாதிரி பிச்சை எடுக்க மாட்டேன். பங்காளிகளை பத்தி கையை நீட்டினாலே போதும். பங்காளிகளா எல்லாருமே சேர்ந்து.
ஹலோ, கை மட்டும் தானே தட்ட சொன்னான், கத்த சொன்னானா?
ஏன் உங்க பொம்பளை கத்த சொல்லு
அக்கா. ம்
லலிதா.
ஏய் இரு,
இல்ல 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 இதுக்கு நீ போய் கெஞ்சறதுக்கு பிச்சை எடுத்துடலாம். அக்கா ஏக்கா ஏக்கா பிச்சை எடுத்துடலாம்.
பிச்சு போடுவேன். இங்க பாரு,
பாப்போம். எடு எடு எடு, எவ்வளவு முடிக்க முடியாது பிச்சை எடு பார்க்கலாம்.
லாஸ்டா லாஸ்டா ஒரே ஒரு சான்ஸ் எனக்கு கொடு, வின் பண்ணுவேன். அக்கா.
நடுராத்திரில பன்னெண்டு மணிக்கு கேட்க மாட்டீங்களா, எம்மா பழைய சோறு இருக்கா? அதே மாதிரி இருக்கு.
ஏய் ஏன் தெரியுமாடா பெண்கள்லாம் கை தட்ட மாட்டாங்க?
ஏன்
என்னைக்குமே அடக்கமானவங்க பெண்கள் தான்டா.
இல்ல இல்ல இல்ல, ஆம்பளைங்களை அடக்கமான வந்தவங்க தான் பெண்கள், அடக்கமானவங்க கிடையாது.
இதுக்கு ஒரு கைத்தட்டல் கூட வரல. சரி, நான் என்ன கேக்குறேன், மேடை மேடையா
பார்க்கலாமாப்பா? இரு இரு, நீனும் கை தட்டுங்க. இல்ல இங்க பாரு, கைய நீட்டா போதும்.
ஓவர் நாய்சன்ஸ் தாங்க முடியல.
இங்கிலீஷ், நாங்களும் இங்கிலீஷ் பேசுவோம்.
ஆமா, ஏன் நீ நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல இங்கிலீஷ் பேசு.
ஏமா இப்ப நானும் இங்கிலீஷ் பேசுறேன்னா ஒட்டுமொத்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கேட்டுட்டாங்க பாக்குறியா?
நான் இப்ப சொல்லவா, நீ ஏ இரு, நீ மட்டும் இல்ல, பாரு உட்காந்துருக்காரு பாரு குமரவேல், இவருக்கெல்லாம் வந்த வாழ்வு தேன்மொழி இன்னைக்கு உன் கூட உட்காந்து டூயட் பாடுது.
நீ பேசுப்ப.
அதுக்கு வந்த தலையெழுத்தா இல்ல உனக்கு வந்த வாழ்வான்னு எனக்கு தெரியல, வயிறு எனக்கு எரியுது.
ஏன் உனக்கு நீனா கூட பாடு.
இவரு இல்ல நம்ம ராமரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ இப்படி இருந்தாரு, இன்னைக்கு என்னன்னு தெரியல கொஞ்சம் டபுளா அப்படி இருக்கிறாரு. தீபா எல்லாரும் சொல்றேன், இங்க இருக்க ஒட்டுமொத்த பேர் இந்த எழில் ஆகட்டும் மாதவன் ஆகட்டும் ஒருத்தருக்கும் ஒரு வார்த்தை இங்கிலீஷ் பேச தெரியாது சத்தியமா.
இப்ப ஆண்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் பேச தெரியாது, உங்களுக்கு தான் தெரியுங்கிற.
கண்டிப்பா பெண்கள் நாங்க தான் ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுவோம். What's your name?
பேசி காட்டு நாலு வார்த்தை கேட்டு.
What's your name mister Inki Praveen?
அதான் நீயே சொல்லிட்ட இங்கி பிரவீன் மூதேவி
அந்த மாதிரின்னு சொன்னேன்.
அந்த மாதிரி. இப்ப நாங்க இங்கிலீஷ் பேச மாட்டோமா?
ஆ ஏய் மறுபடியும் சொல்றேன்,
ஆனா சவுண்டை ஏத்தன எதுக்கு பொட்டி உடஞ்சாலும் பரவாயில்ல சவுண்டை ஏத்துற நீ.
நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல இங்கிலீஷ் பேசு.
இப்ப நான் பேசிட்டேன்னா இதே வீட்டுல தொத்துறத தொங்குறியா?
கண்டிப்பா தொங்குறேன், பேசு, நீ பேசு.
ஓகே, என்ன பாரு, இந்த ஒயர்லாம் எடுத்து வச்சுங்கன்னா பங்காளி நீங்களாம் இளைஞர்களா இருக்கீங்க. இப்ப இங்கிலீஷ் நான் பேச போறேன். கை தட்டலும் விசிலும் பறக்கும் பாக்குறியா?
இப்ப யார் தொங்குறாங்கன்னு பாக்குறேன், பேசு.
இப்ப நான் இங்கிலீஷ்ல தானே நாலு வார்த்தை பேசணும்.
ஏய் ரொம்ப பில்டப் கொடுக்காத, பேசு.
Respected sir, I am suffering from fever. I am unable to attend the class. Please grant me leave for four days leave. English தானே அது?
ஏ இந்த ஒயர் எடுத்து கொடுக்கறான், பிச்சுருவேன். ஏய் இது லீவ் லெட்டர்.
நீ கேட்டது இங்கிலீஷ், லீவ் லெட்டர் பேச கூடாதுன்னு சொன்னியா? என்னங்க அலுமினியம் ஆட்டம் ஆடுது இது? இங்கிலீஷ் தானே பேச சொன்னுச்சு. இந்தா தொங்கு.
ஐயோ, நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற இங்கிலீஷ் அறிவுக்கு ஹாலிவுட்ல தான் பிச்சை எடுக்கணும்.
சாக்கடிக்குமா
ஏ
Let us go to America after marriage.
எதுக்கே ரெண்டு பேரும் சொல்ற?
அண்ணா? இன்னும் ஒரு மைக் ஒண்ணு கொடுங்களேண்ணே. இவரை சும்மா விடக்கூடாது. இன்னும் ஒரு மைக்கு தாங்களேன்.
வேணாம் வேணாம், பாவம் புள்ள பூச்சி பொழைச்சு போகுது விடு.
யார்கிட்ட இருக்கு? இன்னும் ஒரு மைக்கு தாங்களேன் ப்ளீஸ்ண்ணே, கொடுங்கண்ணே, கெஞ்சி கேட்குறேண்ணே, தாங்கண்ணே.
இல்ல வேணாம், நீ என் மைக்கே வேணாம் தர்றேன்.
இன்னொரு மைக்கு. ஓ மைக் தெரியுங்களா? கொண்டா, இதை பிடிங்க. இப்போ நீங்க
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
யாரு பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குதே. என்னப்பா இப்படி பண்றீங்க?
அதான் ஒட்டுமொத்த ஆண்களுடைய மைண்ட் வாய்ஸ் தான் மேடையில அப்படி பிரதிபலிக்குது.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, நான் வந்து ஒரு லேடி, அதுவும் எல்லா பெண்களுக்கும் சார்பா வந்து நிக்கிறேன்.
நீ லேடி கிடையாதுமா, நீ ஒரு கேடி. லேடி ஆம்ல லேடி லேடி நாங்க பார்த்ததே இல்ல.
ஏ I am not a கேடி, I am a lady.
Not a lady, you are கேடி.
ஏ லூசு, எல்லா பெண்களுக்கும் சார்பா நான் வந்து நிக்கிறேன்ல, தயவு செஞ்சு கையெல்லாம் தட்டினா என்னவாங்க? அழுதுருவேன் இதுக்கு மேல.
நூறு நூத்தம்பது நூத்தம்பத்தி ரெண்டு அவ்வளவுதான் மொத்தத்துக்கு. இங்க ஒரு பங்காளி நமக்காக ஒரு சப்போர்ட் சும்மா.
இங்க இருந்தே நீ எண்ணிட்ட.
ஏன்
ஏ இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், என்னதான் கையே தட்டாம இருந்தாலும் அந்த இறைவன் கூட பெண்ணுக்கு தாண்டா ஞானத்தை வச்சான்.
அப்புறம் ஆம்பளைங்க நமக்கு என்ன சாணத்தை வச்சா, நமக்கு ஞானத்தை வச்சா? வாங்கிட்டு.
இங்க பாரு, மனைவி அமைவதெல்லாம் இந்த மாதிரி தேன்மொழி மாதிரி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆ அப்ப புருஷன் அமையர் என்ன புரோக்கர் கொடுத்த வரமா? அதுவும் இறைவன் கொடுத்த வரம் தான்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஓவரா பேசுற? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன்னா எங்க ஊரு எது சொன்னாலும் கை தட்டி வரும் நம்பிக்கை.
சரி, நான் நான் என்ன கேக்குறேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் ஊர்ல என்னை பத்தி எல்லாருக்கும் தெரியும், கல்யாணம் ஆகல. ஆனா நீ ஒரு ஆஃப்டர் ஆல் பொம்பளை கேக்குறதுனால சொல்ற, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நாலு புள்ள இருக்கு.
இவன் வந்து கேடி.
என்ன நான் கேட்கறதுனால சொல்றியா? என்ன பைத்தியம் எதுவும் உனக்கு?
பங்காளி என்ன ஒரு பொம்பளை வந்து நம்ம மேடை போட்டு நம்ம ஊர்ல கேக்குது ஒட்டுக்கலாமா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நாலு புள்ள இருக்கு.
ஏன் அதுக்காக கல்யாணம் ஆயிடுச்சு நான் சொல்லுவேன்?
ஆகலைங்கிறத ஆகலன்னு சொல்றதுதாம்மா ஆண்கள்.
சரி ரைட்டு, கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
ஆயிடுச்சு.
புருஷன் என்னன்னு தெரியுமா?
புருஷனா கட்டிக்கிட்டு வந்தவன்,
உண்மையான புருஷன்னா என்னது?
கூட்டிகிட்டு ஓடினவன். அப்புறம் உண்மையான ஏன் அப்படி மாத்தி மாத்தி?
ஏ நல்ல ஊரு.
அதனாலதான் நானும் நல்ல விதமா பேசுறேன்.
உண்மையான புருஷன்னா யார் தெரியுமா?
கோவில்ல வச்சு தாலி கட்டினவன்.
அதெல்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல ட்ரெண்ட் மாறிடுச்சு. எனக்கு என்ன கல்யாணம் ஆகல. எனக்கெல்லாம் உண்மையான புருஷன்னா யார் தெரியுமா?
உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகாது.
ஏ
ஆகும் ஆகும்.
எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொன்ன தமிழ்நாடே கொந்தளிக்கும்.
எப்படி?
என்ன ஒட்டுமொத்த பேர் இன்னைக்கு ஏதோ ஓவரா பண்றாங்களே, ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. வச்சுக்கிறேன், பின்னாடி வரேன் இருங்க.
இல்ல நம்ம ஊருமா, நம்ம மக்கள்.
நான் பேசும்போது நீங்க இடையில பேசுறீங்கல்ல, நீங்க பாடும்போது நான் பாடி உங்களை எல்லாரும் என்ன பண்றேன்னு பண்ணு பாருங்க.
ஆமா, நீ பாடி எங்க ஊர் கரையங்காடு மக்கள் எந்திரிச்சு ஓடி, அவ்வளவுதான் டீல்.
விடு, டீல். நான் பாட மாட்டேன், அது மாதிரி அவங்களும் பேசக்கூடாது.
பாடிட சொல்லு சொல்லு.
இங்க பாரு, உண்மையான புருஷனை யார் தெரியுமா?
அதான் சொல்லிட்டே கட்டிக்கிட்டு வந்தவன்.
சொன்ன உடனே பெண்கள்லாம் கை தட்டுவாங்க, எல்லா மனசுல இருக்கிறது அதுதான்.
எப்படி?
உண்மையான புருஷனை யார் தெரியுமா?
யாருமா?
விடிய காலைல நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு.
ஆமா ஆமா, விடிய காலைல நாலு மணிக்கு அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்த புருஷன் ப்ரூ காஃபி போட்டு போய் பொண்டாட்டி கிட்ட குடுக்குறாரோ அவர்தான் உண்மையான ப்ரூ சன் புருஷன்.
ஆ ஆ
ஏம்மா, இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா?
ஐயோ
இல்ல இல்ல இருங்களேன் பங்காளி, ஒரே நிமிஷம் இருங்களேன். இந்த மஞ்சள் கலர் புடவைக்கா எழுந்திருச்சுன்னு கை தட்டுது, அவ்வளவு சந்தோஷம்.
அதேதான்.
என்னம்மா சொன்ன நீனு? காசு வாங்குறல சும்மாவா பேசுற சொல்லு.
சன்னு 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 உதிக்கிறதுக்கு முன்னாடி விடிய காலைல நாலு மணி நாலு மணிக்கு சன்னு உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்த புருஷன் ப்ரூ காஃபி போட்டு போய் பொண்டாட்டியை எழுப்புறாங்களோ அவங்கதான் உண்மையான ப்ரூ சன் புருஷன்.
சன் உதிப்பதற்கு முன்னாடி விடிய காலை நாலு மணிக்கு நாலு மணிக்கு ஆ புருஷன். அப்ப டீ கடைக்காரன் மட்டும்தான் உண்மையான புருஷன். அவர் தான் நாலு மணிக்கு டீ காபி வர காப்பி வர காப்பின்னு இருக்காரு, அவர் தான் புருஷன். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், ப்ரூ காப்பி போடுறது புருஷன்னா நெஸ்கஃபே போடுறது என்ன கொழுந்தனா? சன்ரைஸ் போடுறனா பக்கத்து வீட்டுக்காரனா? ஒரு கொஸ்டின் மக்கள் சார்பா நான் கேட்கிறேன்.
இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான், சிரிச்சு காட்டுவேன், பயந்துருவேன்.
ஆ என்ன ஆகும்? நீ சாதாரண பார்த்தாலும் பயந்து தான் நிக்கிறோம்.
It's okay, no problem. கல்யாணம் பண்ணி பெண்கள் நாங்கெல்லாம் உங்களை பார்த்து, கணவனை பார்த்து அத்தான் அத்தான், உன்னைய பார்த்து உன் மோரக்கட்ட பொண்டாட்டி கூப்பிட மாட்டான்,
எங்களை பார்த்து, கணவனை பார்த்து அத்தான் அத்தான், அவ கூப்பிட்டான்னு நினைக்கிறேன் செத்தான்.
அது வேற விஷயம். அத்தான் அத்தான் அப்படின்னு கூப்பிடுறோம் ஆசையா.
அத்தான் அத்தான் ஏன் ஏன் ஏன்?
ஏன் ஏன் தெரியுமா? கல்யாணம் ஆன மூணே நாள்ல கழுத்து கழுத்துல கிடக்குற மூணு பவுன் செயினா அத்தான்.
ஓ
ஒரே வாரத்துல கையில கிடக்குற பத்து பவுன் வளையலையும் அத்தான், வீணா போனவன் வெள்ளி கொலுசையும் அத்தான். அதனாலதான் உங்களுக்கு எல்லாம் பேரு அத்தான்.
அது
சரியாங்க?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டியும்.
அது வரைக்கும்
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
ரைட்டு. நான் கேட்கிறேன் என்ன சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு. எதனால அத்தான்னு சொல்ற? எதனால அத்தான்னு சொல்ற?
கல்யாணம் ஆன மூணே நாள்ல கழுத்துல கிடக்குற மூணு பவுன் செயினா அத்தான்.
ஆ அது வரைக்கும் சொரணம் இல்லாம இருந்த நீ
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, அதனால தெரியல.
ஆவாது சொல்லு. இல்ல இல்ல ஆகும் சொல்லு சொல்லு.
இப்படியே சொன்னா உன் கழுத்துல கிடக்குற செயினை அத்துட்டு ஓடிடுவேன்.
பாத்தீங்களா, திருட்டு கோஷ்டியே கூட சுத்தி திரியிறங்க நானு.
ஒரே வாரத்துல கையில கிடக்குற பத்து பவுன் வளையல அத்தான்.
கண்ணை குத்தி போடாத சொல்லு.
இதெல்லாம் அத்தனாலதான் நீங்க எல்லாம் அத்தான்.
இப்ப இங்க நிகழ்ச்சி முடிஞ்சு கிராமிய கலை நிகழ்ச்சி எல்லாம் முடிஞ்சு உன்னை கொண்டே கரையங்காட்டு பாலத்திலேயோ இல்ல நம்ம முத்துப்பேட்டையில பஸ் ஏத்தி விட்டுருவேன்.
திருச்சி வரைக்கும் கார் வராதா?
வாய்ப்பு இல்ல ராஜா, நீ பேசுற பேச்சுக்கு உனக்கு இங்கேயே கார் வராது.
வராதா?
இப்ப நிகழ்ச்சி முடிஞ்சு உன்னை கரையங்காட்டு பாலத்திலேயோ இல்ல முத்துப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லயே கொண்டு விட்டுருவேன்.
சரி.
அங்க உன் கழுத்துல கிடக்கிற ரெண்டு பவுன் செயினை ஒரு திருட வந்து அத்துக்கிட்டு போயிடறான்னு வச்சுக்க. அவனை பார்த்து அத்தான் அத்தான் அத்தான்னு பின்னாடியாவா போவ?
அவன் அறுத்தான், என் பக்கத்துல வந்தாவே அவன் செத்தான்.
அவன் உன்னை பார்த்தோன்னு இல்ல இல்ல உன்னை பார்த்தோன்னே செத்தான், பக்கத்துல வர வேண்டியது இல்லை.
சரி, நான் இன்னொன்னு கேக்குறேங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் இன்னொரு பெயர் தாரம். மனைவிக்கு இன்னொரு பெயர் தாரம்.
ஆமா அண்ணே, கரெக்டு தானே.
உங்களுக்கு ஏதாவது பேரு? கல்யாணத்துக்கு முன்னாடி திரு, கல்யாணத்துக்கு அப்புறமும் திரு. ஏன் தெரியுமா? எதை கேட்டாலும் திரு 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 திருன்னு முழிக்க வேண்டியது. அதனாலதான் திரு திரு. ஆனா எங்களுக்கெல்லாம் இன்னொரு பெயர் தாரம்.
ஏன் தாரம்?
ஏன் தெரியுமா?
ஏன்?
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் புருஷனுக்கு நாங்கெல்லாம் அன்பை தாரம், பாசத்தை தாரம், முத்தத்தை தாரம், வருஷத்துக்கு ஒன்ன மாதிரி ஒரு லூசு புருஷனுக்கு பிள்ளைய பெத்து தாரம்.
ஆ தாரம் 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 தாரம்.
அதனால எங்களுக்கெல்லாம் பேர் தாரம்.
ஆனா பெண்கள்ட்ட சப்போர்ட் அதிகமா வருதுன்னா ஆண்கள் பக்கம் ரொம்ப தொங்கி போய் கிடக்கு. இப்ப தாரத்துக்கான காரணம் அது கிடையாது.
எஸ்,
நான் சொல்லட்டுமா?
என்னது?
உன்ன மாதிரி ஸ்ரீதேவி மூதி எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம், உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் என் அப்பா ஆத்தால விட்டு தாரோம், என் அண்ணன் தம்பியை விட்டு தாரோம், என் குடும்பத்தை விட்டு தாரோம், என் சந்தோஷத்தை விட்டு தாரோம். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மெடிக்கல் ஷாப்னு ஒண்ணு திறப்பான். பச்சை கலர்ல போர்டு போட்டிருக்கு. உனக்கு தெரியும், இன்னைக்கு அலஞ்சியில தைப்பூசமா லீவுன்னு கூட தெரியாம பஸ் ஸ்டாண்ட் நாலு தடவை உனக்கு தெரியும். அந்த பன்னெண்டு மணி மெடிக்கல் ஷாப்ல போய் எல்லாம் பணத்தை காசா மாத்தி வச்சு தா ரம் தா ரம் பக்காடி ரம், இந்த முகரைய பார்க்க முடியல தா ரம் ரம் ரம்னு சொல்றான் பாத்தியா?
ஆ ம்
அதனாலதான் ஆண்களா தாரம்னு சொல்றான்.
கைத்தட்டே வரல, இடையிலே வந்துருச்சா?
அதெல்லாம் வந்துருச்சு ஆல்ரெடி. இடையிலே வந்ததுனால இப்ப வர வேண்டிய அவசியம் கிடையாது. நீ பேசாதம்மா எங்க ஊர்ல வந்து.
ச்சே, நானே ஆரம்பிச்சு வச்சு நானே டென்ஷன் ஆயிக்கிறேன். தயவு செஞ்சு கையெல்லாம் தட்டுங்களேன். இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்கல்லக்கா.
நான் என்ன சொல்றேன் லலிதா, நீ ஒன்னே ஒண்ணு பண்ணு. இப்ப கச்சேரி ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்.
சரி சரி,
நாலு மணி அஞ்சு மணிக்கு டயம் இருக்கு. ஒவ்வொரு ஊடா போய் ஒவ்வொரு அக்கா காலையில விழுந்து அக்கா கை தட்டு, அம்மா கை தட்டு, பிச்சை எடுத்துட்டு வந்துடுறேன். ரா பிச்சைக்காரி மாதிரி நல்லா இருக்கும்.
ஏய் என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
இல்ல அதை விட மோசமா தெரியுது.
இங்க பாரு, நல்ல ஒரு விஷயம் யோசிச்சுக்கோ.
ஆ.
என்னைக்குமே டென்த்து டுவெல்த்ல யாரு ஃபர்ஸ்ட் தெரியுமா? நான் படிச்சப்போ, அதாவது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி, எனக்கு இப்பதான் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது,
கேவலப்படுத்துதே நீ. ஆ, பெண்கள் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகேவா?
யா
எப்பயுமே டென்த் டுவெல்த்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னா அது லேடிஸ் தான். என்னைக்குமே படிக்கிறதுல நம்பர் ஒன் பெண்கள் நாங்க தான்.
படிக்கிறதுல மட்டும் பெண்கள் நீங்க கிடையாதுமா, நடிக்கிறதுல கூட பெண்கள் நீங்க தான் நம்பர் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், பெண்கள் இப்ப நிறைய எடுக்கிறீங்க, மார்க் இப்ப பசங்க எடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, எனக்கெல்லாம் உண்மையை சொல்றேங்க.
ஆமா,
நானும் ஒரு காலத்துல வேலையிற வாத்தியார வேலை பார்த்தேன்.
ஆ
எனக்கெல்லாம் நூத்துக்கு தொண்ணூறு மார்க் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிற பசங்களோட நூத்துக்கு முப்பது மார்க் முப்பத்தஞ்சு மார்க் சிங்கக்குட்டி தான் எனக்கெல்லாம் பிடிக்கும்.
ஆமா, ஏன்னா நீ எல்லாம் பார்டர் பாஸ் பேசு.
ஏன் தெரியுமா? பார்டர் பாஸ்ன்னு சொல்லாத, நூத்துக்கு தொண்ணூறு மார்க் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கிறவன்லாம் அந்நிய நாட்டுல அடுத்தவனுக்கா யாருக்கோ வேலை பார்க்க போயிருவான். நூத்துக்கு முப்பது மார்க் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதாங்க தாய்நாடு தமிழ்நாட்டுக்காக வேலை பார்ப்பான்.
ரைட்டு,
பார்டர் பாஸ்ன்னு சொல்றியே, பார்டருக்கான அர்த்தம் தெரியுமா?
இரு ஒரு நிமிஷம் இதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
பார்டர்ல பாஸ் பண்ணவன் தான் இந்தியாவின் பார்டர்லயே போய் நின்னு இந்தியாவையே காப்பாத்துறது அவன் தான்மா.
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இங்க பார்டர் பாஸா தான் இருக்கும் போலயே, கைத்தட்டு பிச்சுக்குதே.
எல்லாம் முப்பத்தஞ்சு மார்க்னு அர்த்தம். ஏன்னா இந்தியா விட்டு போக விருப்பப்படல.
ஓ ரைட் ரைட்டு ரைட்டு. பிரவீனு, இப்படியே நீ பேசிக்கிட்டே இருந்தனா நான் நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆ சரி, டைமர் ஆச்சு. என்ன பண்ணுவ? ஆ
ஆமா, அதனால அபி வந்து அமைதியா இருக்கா.
சரி சொல்லு.
நான் இன்னொரு விஷயம் சொல்லவா? எனக்கு வெக்கமா இருக்கு சொல்லவா?
அது ரொம்ப கேவலமா இருக்கு. இல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
எப்படி ஆகும் இப்படி எல்லாம் பேசுனா? எப்படி ஆகும்?
ஏய் இப்ப ஆக போகுது இன்னும் ஆறு மாசத்துல.
ஆகும் அறுபதுக்கு அறுபது.
ஆமா,
அதெல்லாம் போய்
அதெல்லாம் பொய்யா.
எனக்கு கல்யாணம் ஆக போகுது.
சரி, ஆக போகுது.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள லவ் வரணும்னு வச்சுக்கேன், காதல்.
ஆ சரி. ஆ ஆ
அந்த காதல் வரணும்னா புருஷன் எல்லாரும் பொண்டாட்டியோட பேரை சுருக்கி கூப்பிடணும். எனக்கெல்லாம் ஆசை, என் பேர் லலிதா பரமேஸ்வரி
ஆ
கூப்பிடக்கூடாத. யார் அது?
அதாங்க கரையங்காடு சிங்க குட்டி. எங்க பாரு,
இங்க பாரு, அப்படி கூப்பிடக்கூடாது.
இந்த பாரு இளைஞர்கள்லாம் இந்த பக்கத்துல நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி சொல்லாத.
ஏ அந்த மாதிரி நீளமெல்லாம் கூப்பிடக்கூடாது.
எப்படி கூப்பிடணும்?
எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சண்டை வந்தாலுமே கூட அப்படி செல்லமா கூப்பிடுறதுலே சண்டை சரியாயிடும்.
ஆ
எப்படி தெரியுமா?
எப்படி?
லல்லு, ஏ
லொல்லு. இல்ல நீ சொன்னது அப்படியே நான் மாத்தி சொன்னேன்.
லல்லு குட்டி.
பன்னி குட்டி.
இங்க பாரு, அபிநயா, அபிராமி, அபிநயம் எல்லாம் ஒண்ணுதானே, அபிநயம் தானே, அழகு தானே, அதனால என்ன?
அபிநய அபிராமி அழகுதான்.
இந்த அபிராமியை எப்படி தெரியுமா கூப்பிடணும்? அபிராமிய அபி.
அப்பி. இல்ல எனக்கு இப்படிதான் வருது, நான் கரெக்டா தப்பான்னு தெரியல எனக்கு.
ஏ நான் எவ்வளவு அழகா சொல்றேன், அபி.
சொல்லு. அப்பி
இப்போ ஏன் வைக்கிற? இப்போ வைக்காத.
வைக்க கூடாதா?
ஆஹா, அபி.
ஆஹா. பி. இல்ல இப்ப வைக்க கூடாது. நீ
என்ன அபி இப்படி இருக்கான்?
ரெண்டு அப்பியும் குறைச்சுக்க.
சரி விடு. எந்த அக்காவோட பேராவது சந்திரமதி அப்படின்னு இருந்ததுன்னு வச்சுக்கேன், இந்த ஊர்ல இருக்கும்.
ஆ இருக்காக்கா?
சந்திரமதி அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ஆ பொந்து.
சந்து,
என்ன பேரு அதெல்லாம்?
சந்து குட்டி,
பொந்து குட்டி.
தேன்மொழி அப்படின்னு கூப்பிடக்கூடாது.
ஆ
எடுத்து நோக்க பண்ணும் தேனு.
உன் தலையில பேனு. பேரை பாரு.
ஏய் இந்த மாதிரி சுருக்கி கூப்பிட்டா லவ் வரும்.
சரி, இப்ப பெண்கள் சார்பா நீ சொல்ற, நான் இப்ப எங்க ஒட்டுமொத்த பங்காளி சார்பா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஏய் Inki பிரவீன்லாம் சுரு பாரு.
ஆண்கள்லாம் சேர்ந்து கைதட்டு. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி உங்க ஒட்டுமொத்த கேளு கேளு அங்க பார்.
ஏய் பிரவீன் எல்லாம் சுருக்கி எல்லாம் பிரவீன் சுருக்கி எல்லாம் முடியாது, நல்லா இருக்காது, கேட்காத.
நான் சரி ஆண்கள் பேர சொல்ல, பெண்கள் பேரே சுருக்கி சொல்றியா?
சொல்லு.
குஷ்பு சுருக்கு. குஷ்பு.
குஷ்பு தானே, சுருக்கணும் தானே.
சரி, அது கூட வேண்டாங்க. இங்க வேதாரண்ய பக்கத்துல ஒரு பாட்டி இருக்கு. இந்த பாட்டியோட பேரு குஞ்சராம்பா. சுருக்கு சுருக்கு.
பாட்டிக்கு எத்தனை வயசு?
அறுபத்தஞ்சு வயசு.
அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அது சுருக்குனா என்ன, சுருக்குல தொங்க விட்டா என்ன?
நீ தானமா சுருக்கி விட்டா காதல் வரும்னு நினைச்ச.
இல்ல இப்ப அதெல்லாம் சுருங்கலன்னு இப்ப யார் அடிச்சா? இல்ல நான் என்ன கேக்குறேன், வந்ததுல இருந்து என்னமோ நான் மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன், மூணு மணி நேரம் மேக்கப் பண்ண, பாக்க பயங்கரமா இருக்க, அழகா இல்ல, இந்த பேச்சு பேசுறியே.
சரி. ம்
உண்மையாவே நான் அழகுதான்றதை இந்த ஊர் இளைஞர்கள் கிட்ட ப்ரூவ் பண்ணவா?
இளைஞர்கள்ட்ட அது எங்க பங்காளி கிட்ட வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
குறிப்பா குஞ்சரம்பெல்லாம் சுருக்க முடியாது, தப்பா போயிரும்.
சரி, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் மங்காளி, உங்க சார்பு அந்த போட்டி நான் ஒத்துக்கலாமா? ஒத்துக்கலாமாண்ணா? சரி, எங்க ஆண்கள்ட்ட நீ அழகு நிரூபிச்சிரு பார்க்கலாம்.
ஏய் சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படியே இல்லைனாலும் பெண்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க.
பெண்கள் அத கைத்தட்டலே பார்த்தோமே,
அக்கா நல்லா என் மூஞ்ச ஜூம் பண்ணி உத்து பாருங்க.
பார்க்காதீங்க, நாலு நாள் தூங்க மாட்டீங்க. இரா இரா இங்கரா, ஒரே நிமிஷம் நீ லைட் ஆஃப் பண்ண. லைட் எங்க எங்க எங்கன்னு தெரிய போறாரு டேரக்டர் விக்ரமனை பத்தியலா எவ்வளவு தம்பின்னு திருப்பண்ணு.
நான் ப்ரூவ் பண்ணவா? நான் அழகுதானே ப்ரூவ் பண்ணவா?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
கை தட்டுவாங்க பாக்குறியா?
ஆ சொல்லு. பூச்சாண்டியா? நான் பொறுப்பு இல்ல, அது ஊர் மக்கள் சார்பு தீர்ப்பு.
அவன் சின்ன பையன், அவனுக்கு தெரியாது.
ஆமாமா, உன்னை விட பெரிய பையன் தான்.
பட் என் வயசு இளைஞர்கள் தான் இந்த ஒயிட் ஷர்ட்லாம்.
யாரு? உன் வயசு அறுபது வயசு, உங்களுக்கு ஒண்ணு முப்பது முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு நிக்குதுமா இங்க.
ஏ I'm just eighteen,
எது எண்பத்தொன்னா?
பதினெட்டு.
அது எண்பத்தொன்னு. கொஞ்சம்
நான் அதெல்லாம் காதுல வாங்க மாட்டேன். இருந்தாலும் என்னோட இளைஞர்களை நம்பி நான் இந்த கேள்வியை கேட்கிறேன்.
உன்னோட இளைஞர்ல சொல்லி சொல்லி ஆ ஊரை ஊரை ஏமாத்தாத.
நான் அப்படிலாம் இல்ல, கை தட்டுவாங்க, நீ வெயிட் பண்ணு கொஞ்சம்.
சரி, நான் அமைதியா இருக்கேன், நான் பேசவே இல்லைண்ணா.
நான் பாக்குறதுக்கு அப்படியே
ஆனா அவனுக்கு அவரு கைதட்டல் கொடுக்க சொல்ல முடியல மேடையில. வேற லெவல், வேற லெவல்.
நான் தைரியம்க்கா, ரெண்டரை வயசு கூட ஆகாதுக்கு அதுக்கெல்லாம் வாயில இருந்து விரலையே என்ன எடுக்கல. கை தட்டாதீங்க. மூணு வயசா? மூணாவது
நாங்க இரு இரு அது சொல்லி பார்க்கட்டும், கைதட்டல வந்தா வரட்டும், ஓகேவா?
ஏ நான் மறுபடியும் சொல்றாங்கன்னா சின்ன பையன், அவனுக்கு புரியாது.
நீ இந்த பக்கம் பேச, அந்த பக்கம் பயமுறுத்தாத.
சரி விடு, ஆண்களே வேணாம், இருந்தாலும் தட்டுவாங்க, ஆனா பெண்கள் தட்டுவாங்க பாரு.
நம்பிக்கை தான் பொழப்பு கெடுத்துச்சு. ஆ
அப்படியே நான் பாக்குறதுக்கு அனுஷ்கா மாதிரியே இருக்கேன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். பாத்தியா? பாத்துக்கோ.
ஏ அப்பா, எத்தனை கைத்தட்டல? எண்பத்தாறு பேர் கைத்தட்டிருக்காங்க.
ஏய் நீ என்ன இங்க இருந்து கணக்கெடுக்கிறியா?
பார்த்தா தெரியும்ல. இப்ப நீ என்ன சொன்ன?
பாக்குறதுக்கு அனுஷ்கா மாதிரியே.
தீஞ்சு போன குஸ்கா மாதிரி இருக்கிற கைத்தட்டு பாப்போம். தேவையா உனக்கு இதெல்லாம்?
ஆனாலும் கடைசியில இருக்கிறவங்க தட்டல, அவங்க அப்சர்வ் பண்றாங்க.
ஆமா, ஏன்னா குஸ்கா லெவல் கூட நீ இல்லையா, அதை விட கேவலமா இருக்கியா? நான் ஒண்ணும் பண்ணலங்க.
இந்த வரேன் இந்த வரேன், பாடும்போது இடையில பாடி பயமுறுத்துறேன் வரேன்.
ஆ
ஆனாலும் அந்த கடைசியில இருக்கவங்க என்ன கை தட்டல. காரணம் என்ன தெரியுமா?
என்ன
அனுஷ்காலாம் என்ன அழகு, அதோட இந்த பொண்ணு கம்பேர் பண்ணிக்கிறேன், அதுக்கும் அடுத்து கேட்க போகுது அப்படின்னு வெயிட் பண்றாங்க.
ரைட்டு, என்ன கேட்க போகுது?
அதே நான் பாக்குறதுக்கு பாவனா மாதிரியே இருக்கேன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். தட்டுனாங்க பாத்தியா?
நான் இப்ப கேட்கட்டுமா?
ஆஹ்
இந்த பொண்ணு பாக்குறதுக்கு பறவை முனியம்மா மாதிரி எனக்கு கைதட்டுப்பாங்களா? பெண்கள் கூட கைதட்டுறாங்கம்மா. தேவையா உனக்கு இதெல்லாம்? ஆமா, அந்த பத்தி அண்ணன் சொல்றாரு, அந்த அம்மா கொண்ட போட்டுருக்குமா, அதை அவுத்து விட்டுருக்கான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஏன்டா டேய், மூணாவது தானே படிக்கிற, ஆரம்பிக்கும் போதே கை தட்டாதீங்கன்ற நீ. உனக்கெல்லாம் முளைச்சு மூணு இலை உடலையே உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவாங்கல்ல, அவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும்டா சத்தியமா.
உனக்கே நடக்கிறப்ப அவன் நடக்காதா?
இரு, அவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். உனக்கெல்லாம் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணும்போது என்னை விட படு மொக்கையான ஃபிகர் தான் உனக்கெல்லாம் பொண்டாட்டியா வருவா.
கைதட்டு கைதட்டு, தாராளமா கை, எல்லாம் கைதட்டு, ஆண்கள்லாம் கைதட்டு. ஏன் தெரியுமா? இந்தியா மட்டுமல்ல ஆல் வேர்ல்டுல இதை விட மொக்க பீஸ் உலகத்திலே இல்ல. தாராளமா கைதட்டு, இதை விட மொக்கலாம் கிடைக்காது.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.
ஆமா, டைம் ரொம்ப ஆச்சு. ஏன்னா அடுத்தது வந்து கானா அபி இருக்காரு.
சரியில்லை, நீ ஓவரா பேசுற, பெண்கள்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க, நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓ, இப்ப அரை மணி நேரம் கழிச்சு திரும்ப வரலாம்.
கண்டிப்பா வருவேன்.
பங்காளி நம்ம அப்ப இதே மாதிரி தெம்போடையும் தில்லோடையும் எல்லாம் சேர்ந்து ஒட்டமாக கைதட்டு நமக்காக ஆண்களுக்காக அங்க பார். நீ ராத்திரி மூணு மணி கூட.